நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024 இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த PGTRB 2024 அனைத்து பாடத்திற்கான பயிற்சிகள், தேர்வுகள், அது மட்டும் இல்லாம வினா வங்கி, ஸ்டடி மெட்டீரியல் ஒன் பை ஒன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பாடத்திற்கும் நீங்க படிக்க வேண்டிய பகுதி என்ன, எவ்வாறு படிக்கணும், அதனை குறித்த தகவல்களும் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் முதல்ல காண இருக்கக்கூடிய பகுதியானது தமிழ் பாடம். ஸோ இதனை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடத்திற்கும் சரி, ஹிஸ்டரியை தொடர்ந்து இங்கிலீஷ், மேக்ஸ், அதே மாதிரி எக்கனாமிக்ஸ், ஸோ இது ஜாகிரபின்ட்டு ஒன் பை ஒன்னா நம்ம என்ன செய்ய போறோம், ப்ராசஸ் கொடுக்க போறோம். தமிழ் பாடத்தை எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோல நம் காண இருக்கக்கூடிய பகுதி ஸ்டடி மெட்டீரியல். தமிழ் பாடத்துக்கு எப்படி படிக்கணும் அதற்கான ஸ்டடி மெட்டீரியல். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ், டெஸ்ட் பேஜை தொடர்ந்து கொஷின் பேங்க். ஸோ இதனை குறித்த முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம காண இருக்கிறோம். ஸோ அதனால ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு ஸ்டடி மெட்டீரியல் சொல்லும் பொழுது மூல புத்தகங்கள் தான் மிக மிக முக்கியமானது. ஸோ அந்த மூல புத்தகங்களை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொரியர் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் மூல புத்தகங்களை பயன்படுத்திக்கலாம். கிட்டத்தட்ட 23 புத்தகங்கள் உங்களுக்கு கையில் இருக்க வேண்டியதாக கொரியர் அனுப்புறோம். அது போக 23 புத்தகத்தினுடைய PDF உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். டோட்டலா 46 புக்ஸ். இந்த 46 புக்ஸை நீங்க பயன்படுத்துற பட்சத்துல வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ இது தமிழ் பாடத்திற்கு அதிக மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறை. இப்ப இருந்தே நீங்க பயன்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்பு. ஸோ இதனை தொடர்ந்து நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியல், சுபிக்குழுவினுடைய ஸ்டடி மெட்டீரியலாக one line question and answer உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஒன்லைனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 9 வால்யூமா உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுறோம். 9 புக்ஸ் இருக்கும். ஸோ இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இது போக இனியும் நம்ம கிரியேட் பண்ணக்கூடியதை உங்களுக்கு குரூப் கிரியேட் பண்ணி அதுல பிடிஎஃபா நம்ம எக்ஸாம் வர்ற நாள் வரைக்கும் உங்களுக்கு பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதை நீங்க என்ன செய்யலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு வழிமுறைகளை நம்ம நினைச்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். இது ஸ்டடி மெட்டீரியல். இதை நீங்க அப்படியே பயன்படுத்தினாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. அந்த அளவிற்கு அனைத்து தகவல்களையுமே இதுல நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு தொகுத்து கொடுத்துறோம். இதை அப்படியே நீங்க படித்துக்கலாம். குறிப்பாக தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி இல்லத்த அரசிகளாக இருக்கக்கூடியவர்கள், தங்களால மூல புக்கை பயன்படுத்தி குறிப்பு எடுக்க முடியாது சிரமப்படக்கூடியவர்களுக்கு இந்த ஸ்டடி மெட்டீரியலானது பயனுள்ளதாக இருக்கும். இது ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் படிப்பதற்கான வழிமுறை. ஸோ ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து நம்ம என்ன செய்றோம், கொஸ்டின் பேங்க் வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு தொடர்ச்சியாக நம்ம தேர்வு எழுதுறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மதிப்பெண் அதிகரிக்கும் என்பதை அடிப்படையாக கொண்டு 25,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பிளஸ் ஆன்சர். ஸோ இது வந்து நம்ம என்ன செய்றோம், 3 கேட்டகரியில கொடுக்குறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய வரலாறு புத்தகத்தை உள்ளடக்கி நம்ம என்ன செய்றோம், கொடுக்குறோம். ரெண்டாவது பள்ளி பாட புத்தகம், மூன்றாவதாக மூல புத்தகங்கள். ஸோ இது மூன்றையுமே கவர் பண்ணி இதுவுமே கிட்டத்தட்ட 9 வால்யூம் 9 தொகுதிகள் உடையதாக 25,000 வினா விடைகள் வந்து கொடுக்குறோம். இது போக முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஆன்சரும் இதுல நம்ம கொடுத்துறோம். ஸோ இந்த பேட்டர்ன்ல இலக்கிய வரலாறு, பள்ளி பாட புத்தகம், மூல புத்தகம், முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. ஸோ இந்த கான்செப்ட்ல இந்த கொஸ்டின் பேங்க் இதை அப்படியே நீங்க படிச்சுட்டு நீங்க டெஸ்ட் எழுதி பார்க்கக்கூடிய அளவிற்கு 4 ஆப்ஷனோட உங்களுக்கு இருக்கும். நீங்க மூல புத்தகங்கள் வச்சிருந்தாலும் சரி, ஸ்டடி மெட்டீரியல் வச்சிருந்தாலும் அதை படிச்சுட்டு இதை எழுதி பார்க்கும் பொழுது உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு ஒரு வழிமுறையாக இது இருக்குங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஸோ அப்ப ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் பார்த்தாச்சு. அடுத்து டெஸ்ட் பேஜ். இந்த டெஸ்ட் பேஜ் தான் மிக மிக முக்கியமானது. சுபி குழுவுல பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அதிகப்படியாக அரசு பணி செல்வதற்கான ஒரு வழிமுறை என்னன்னா நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பேஜ் தான். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் தான் நம்மளுக்கு அரசு பணிக்கான கீ. அந்த அளவிற்கு அனைத்து தகவல்களுமே நீங்க ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி கொஸ்டின் பேங்க். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க செலவு பண்ணி பண்றதுக்கு டெஸ்ட் பேஜுங்கும் பொழுது உங்களுக்கு இன்னியும் சிறப்பானதாக இருக்கும். தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது நடைபெறும். தேர்வு நடைபெறும் நாள் வரை இந்த டெஸ்ட் பேஜ் நம்ம கொண்டு போறோம். இப்ப 185 தேர்வுகள், 185 டெஸ்ட் வந்து நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த 185 டெஸ்ட் என்ன பேட்டர்ன்ல உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தமிழ் சொல்லி எடுத்துக்கிறோம். தமிழுக்கு கிட்டத்தட்ட 141 டெஸ்ட் தமிழுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த 141 டெஸ்ட் தமிழ்ல 3 வகையாக, ஒன்று வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறு புத்தகம். சரியா, முதல்ல நீங்க தேர்வு எழுதக்கூடியது இலக்கிய வரலாறு புத்தகம். இந்த இலக்கிய வரலாறுன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட 5 புத்தகத்தினுடைய பிடிஎஃப் நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். 5 புக்கு பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். அந்த பிடிஎஃப் நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சுட்டு இந்த தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு கிட்டத்தட்ட 45 தேர்வுகள் வரைக்கும் இலக்கிய வரலாறு. சோ இலக்கிய வரலாறை தொடர்ந்து பள்ளி பாட புத்தகம்.
பள்ளி பாட புத்தகத்துல உங்களுக்கு 6th இருந்து 12th வரைக்கும், அதே மாதிரி 11th and 12th சிறப்பு தமிழ்னு சொல்லி பள்ளி பாட புத்தகத்தினுடைய கண்டென்ட்ல ரெண்டாவதாக, சரிங்களா? இந்த பள்ளி பாட புத்தகத்திற்கு ஆல்ரெடி நம்ம ஸ்கூல் புக் வச்சிருப்போம். நீங்க எதை எதை படிக்கணுங்கிற டாபிக்கை நம்ம கொடுத்துருவோம். இதுக்கு மெட்டீரியல் நம்ம கொடுக்கல, ஏன்னா ஸ்கூல் புக் நம்ம வச்சிருப்போங்கிறனால. இலக்கிய வரலாறுக்கு பிடிஎஃப் கொடுத்துறோம், பள்ளி பாட புத்தகத்துக்கு நம்ம பிடிஎஃப் கொடுக்கல. எந்தெந்த புத்தகத்தை நீங்க பயன்படுத்தினா போதும்ங்கிற கான்செப்டை நம்ம கொடுத்துறோம், அதை நீங்க படிச்சுக்கலாம். பள்ளி பாட புத்தகத்தை தொடர்ந்து மூல புத்தகங்கள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 70க்கும் மேற்பட்ட தேர்வுகள் இந்த மூல புத்தகங்கள்ல இருந்து நம்ம என்ன செய்றோம், கொடுக்குறோம். ஸோ இந்த மூல புத்தகங்களுக்கு 23 புத்தகத்தினுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் குரூப்ல நம்ம கொடுத்துறோம். அப்போ படிக்க வேண்டிய புத்தகத்தினுடைய பிடிஎஃப் கொடுத்து உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், தேர்வு நடத்துறோம். அப்ப இலக்கிய வரலாறுக்கு பிடிஎஃப் கொடுத்துறோம், மூல புத்தகத்துக்கும் 23 புத்தகத்தினுடைய பிடிஎஃப் கொடுத்துறோம். அதை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், மூல புத்தகங்களினுடைய தேர்வுகள். அப்ப தமிழ் பாடத்திற்கு மட்டும் 141 தேர்வுகள் நம்ம கொடுக்குறோம். இது போக சைக்காலஜி தேர்வு, சைக்காலஜிக்கு இதற்கு தேவையான மெட்டீரியலுடைய பிடிஎஃப் கொடுத்துரும். அதை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், தேர்வு எழுதிக்கலாம். அதே மாதிரி ஜிகே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதுக்கும் நம்ம பிடிஎஃப் கொடுப்போம். அப்ப தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துட்டு அந்த பிடிஎஃப் நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து தேர்வை எழுதக்கூடிய அளவிற்கு, ஏன்னா புத்தகம் இல்லாம நீங்க தேர்வுக்குள்ள வர முடியாது. நம்ம கொடுக்கக்கூடிய புத்தகம், எந்த புத்தகத்தை நீங்க படிக்கணும் அந்த கான்செப்ட் இருந்தாதான். அதனால அந்த புத்தகத்தினுடைய பிடிஎஃப் நம்ம கொடுத்துறோம். அடுத்து அதை படிச்சுட்டு நீங்க தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு கிட்டத்தட்ட 185 தேர்வுகள் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கொடுக்குறோம். ஸோ இந்த தேர்வு இப்போ போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 19 தேர்வுகள் முடிஞ்சிருச்சு, சரிங்களா? 20வது தேர்வு அடுத்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நம்ம எழுத போறோம். இந்த சூழ்நிலையில் சரிங்களா, நம்ம ஏற்கனவே உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்திருக்கிறோம். இந்த தேர்வு போக இனிய இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லாமே நம்ம பயிற்சி வகுப்புகளாக யூடியூப்ல வந்து இலவசமாக நம்ம என்ன செய்யறோம், இப்ப கொடுத்திருக்கக்கூடிய இந்த 185 தேர்வினுடைய ஷெட்யூல்ல இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டை உங்களுக்கு பயிற்சி வகுப்புகளாக நம்ம யூடியூப்ல கொடுக்குறோம். அதையுமே டெஸ்ட் குரூப்ல நம்ம என்ன செய்யறோம், ஷேர் பண்றோம். அதை நீங்க அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த 185 தேர்வுகள்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்து தங்களை சிறந்த முறையில தயார் பண்ணிக்கணும். 185 ஷெட்யூல், இந்த 185 ஷெட்யூல் உங்களுக்கு போதுமா? இங்க கொடுக்கக்கூடிய கொஸ்டின் போக எக்ஸ்ட்ரா நம்ம பயிற்சி கொடுக்கிறோம். இது போக நம்ம எந்த அளவுக்கு தேர்வு அதிகமாக எழுதி பார்க்கிறோமோ அந்த அளவிற்கு நம்மளுடைய மதிப்பெண் அதிகரிக்கும், நம்மளுடைய தவறுகள் குறைக்கப்படும், நம்ம எக்ஸாம் போக்கஸ்குள்ள போயிடணும் என்பதை அடிப்படையாக கொண்டு 10,000 வினா விடைகளை உள்ளடக்கிய ஆன்லைன் தேர்வுகளானது உங்களுக்கு நடத்துறோம்.
யூனிட் 1ல இருந்து யூனிட் 11 வரைக்கும் மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செய்யறோம், 100 தலைப்புகள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இந்த மூல புத்தகங்கள் எல்லாத்தையுமே அடிப்படையா வைத்து 100 தலைப்புகள், ஒவ்வொரு தலைப்பிற்குமே 100 கொஸ்டின். அப்போ 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஆன்லைன்ல உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த 185 ஷெட்யூல் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு போயிட்டு இருக்கும். இது போக எக்ஸ்ட்ரா 10,000 கொஸ்டின் ஆன்லைன்ல இப்ப எழுதக்கூடிய டெஸ்ட் நீங்க ஆன்லைன்லயும் எழுதுவீங்க, ஒரு முறை தான் எழுத முடியும். அந்த ஆன்லைன் முடிஞ்சோன்னா உங்களுக்கு அதற்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் கொடுத்துரும். நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ரிவிஷனுக்கு வச்சுக்கிறீங்க. ஆனா இந்த ஆன்லைன் தேர்வை பொறுத்த வரைக்கும் 5 முறை நீங்க என்ன செய்யலாம், திருப்பி எழுதி உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பானது இந்த தேர்வு மூலம் உங்களுக்கு கொடுக்கிறோம். ஏற்கனவே நம்ம கொடுக்கக்கூடிய 185 தேர்வுல தமிழ் பாடத்திற்கான 141 தேர்வு கொஸ்டின் இந்த 10,000 கொஸ்டின்ல வராது. எக்ஸ்ட்ரா இப்ப நம்ம புதியதாக எடுத்திருக்கக்கூடிய வினாக்கள், சரிங்களா? இந்த ஷெட்யூல் வந்து பாத்தீங்கன்னா இந்த 10,000 தேர்வுகளுக்கு 100 தலைப்புகள் எப்படி எடுத்திருக்கிறோம், 10,000 வினா விடைகள், அதுல 100 தலைப்புகள் எப்படி, இந்த தலைப்புகள் தான் 185 தேர்வுக்கான ஷெட்யூல்லையும் கொடுத்திருப்போம். ஆனா அதுல வரக்கூடிய கொஸ்டின் வேற, இதுல வரக்கூடிய கொஸ்டின் வேற, சரிங்களா? அப்ப கிட்டத்தட்ட ஒவ்வொரு டாபிக்குமே 200 கொஸ்டின் கிடைச்சிருது. வெளியே நீங்க எதையும் தேடி அலைய வேண்டியதே கிடையாது. அப்ப ஏற்கனவே 185 தேர்வுல நம்ம கொடுத்திருக்கக்கூடிய அந்த வினாக்கள் இதுல வராது. அந்த ஷெட்யூல் தான் இங்க அப்படியே நம்ம கொடுத்திருக்கிறோம். இதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன் இதை நம்ம கொடுக்கிறோம்னா அதிகப்படியான தேர்வுகளை நீங்க தொடர்ச்சியாக எழுதணும். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே நம்ம இந்த ஷெட்யூல் 185க்கு ஷெட்யூல் கொடுத்து கொஸ்டின் எடுத்துட்டோம். அது போக இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கண்டென்ட்டை இணைத்து அடுத்த கொஸ்டின் எடுத்துட்டு இருக்கோம். அதையும் உங்களுக்கு கொடுக்கணும். அதை ஆன்லைன்ல கொடுத்து நீங்க தேர்வுகளாக எழுதணுங்கிறதுக்காக முழுக்க முழுக்க இலவசமாக உங்களுக்கு 185 தேர்வுல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இலவசமாக ஃப்ரீ டெஸ்டா இதை நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். இந்த ஷெட்யூலுடைய பிடிஎஃப் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், நீங்க பயன்படுத்திக்கலாம். சோ முதல் தேர்வு, இந்த தேர்வு எப்ப நம்ம ஆரம்பிக்கிறோம் சொல்லி பாத்தீங்கன்னா PGTRB notification August மந்த்ல எதிர்பார்க்கலாங்கிறதால ஆகஸ்ட் 1 முதல் இந்த தேர்வுகளை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். ஒவ்வொரு தேர்வுகளுமே 50 வினாக்கள் 50 வினாக்கள் இந்த கான்செப்ட்ல தான் இருக்கும். இப்போ முதல் தேர்வு எடுத்துக்கிட்டீங்கன்னா பகுதி 1 பகுதி 2 2 இருக்கும், 50 வினா 50 வினா. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா எழுதி பார்ப்பதற்கு நம்மளுடைய ஃப்ரீ டைம்ல அப்படியே கொஸ்டின் அப்லோட் பண்ணிட்டு இருப்போம். நீங்க எக்ஸாம் இல்ல, உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும் இந்த கொஸ்டினை அப்படியே நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ஆப்ஷன் நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கிறோம். அதனால இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 7 ஷெட்யூல் உங்களுக்கு கொடுத்துருக்கிறோம். அதனுடைய டாபிக்கை ஃபுல்லா கிரியேட் பண்ணி அடுத்து யூனிட் 2க்கான schedule, unit 3, unit 4, unit 5, unit 6, 7, 8, சொல்லி அந்த டாபிக் வைஸா நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி ஒவ்வொன்றுக்குமே 100 100 வினாக்கள். அதே மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட், ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், இலக்கணத்திற்கு என்று தனியாக 9 மாதிரி தேர்வுன்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 10,000 வினாக்கள் இலவசமாக எந்த ஒரு தேர்விலும் வராத வினாக்களா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதுல கிரியேட் பண்ணிருக்கோம். இப்ப புதுசா எடுக்கிறத நம்ம அப்படியே உங்களுக்கு என்ன செய்யறோம், அப்லோட் பண்றோம். இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் 185 டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ஃப்ரீயா நீங்க இந்த தேர்வை எழுதிக்கலாம். சோ எனக்கு இந்த தேர்வு மட்டும் போதும், 185 தேர்வு எனக்கு தேவையில்லை, இதை நான் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு நுழைவு கட்டணமாக 800 ரூபாய் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நுழைவு கட்டணம் வச்சிருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ரெண்டுல எது வேணாலும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். சோ இதனை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம், இதே மாதிரி பிளான் கொடுக்க போறோம். ஹிஸ்டரியை தொடர்ந்து இங்கிலீஷ், அடுத்து எக்கனாமிக்ஸ், மேக்ஸ்ன்னு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம என்ன செய்யறோம், ஷெட்யூல் கிரியேட் பண்ணியிருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இந்த டெஸ்ட்ல நான் இணையணும், சோ இதுல எப்படி இணையணும் சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு கூகுள் பே, போன் பேயோட நம்பர் கொடுத்துருக்கோம், அக்கௌண்ட் டீடைல் கொடுத்துருக்கோம். சோ உங்களுக்கு இதை குறித்து சந்தேகம் இருக்கிற பட்சத்துல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்க இந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். சோ நீங்க 185 டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கிற பட்சத்துல இலவசமாக இதுல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இணைந்து கொள்வதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். எனக்கு 185 டெஸ்ட்டுங்கும் போது எல்லாத்துக்கும் ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 185 தேர்வுக்கு 2000 ரூபாய் நுழைவு கட்டணமாக நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டெஸ்ட் போக இன்னியும் நம்மளுக்கு வேற ஆப்ஷன் இருக்கிற பட்சத்துல ஒன்லைன் தேர்வுகள் சொல்லி இடையில என்ன செய்வான், அடுத்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு பயிற்சிகள் தேர்வுகள்ட்டு இனி வரிசையாக வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அடுத்து எக்ஸாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிற சூழ்நிலையில இப்ப இருந்து நீங்க படித்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்பதனால நீ பயிற்சிகள் தொடர்ச்சியாக இருக்கும். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள், இது போன்ற இலவச தேர்வுகள், வெற்றிக்கான வழிமுறைகளை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.